அரிமா மாவட்டம் த்ரீ டூ போர் எல் பதினைந்தாவது அமைச்சரவை பொறுப்பேற்பு அரிமா மாவட்டம் த்ரீ டூ போர் எல்லின் பதினைந்தாவது அமைச்சரவை பொறுப்பேற்கும் விழா ஜெயபுஷ்பம் ஹோட்டலில் இனிதே நடைபெற்றது முக்கிய விருந்தினராக ஜே ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு சிறப்புரையாற்றி தபால் தலையை வெளியிட்டார் சிறப்பு விருந்தினராக பன்னாட்டு இயக்குனர் அரிமா எஸ் மகேஷ் பெற்றுக் மேலும் அரிமா சங்கம் மக்களுக்கு ஆற்றி வரும் பணி ரத்த வங்கி மருத்துவ சேவைகளை பாராட்டி வாழ்த்து பேசினார் பின்பு அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு பதவியேற்பு நடத்தி வைத்து அரிமா ஆளுநர் அரிமா டி சேகர் அரிமா சங்கத்தின் பல சேவை திட்டங்கள் குறித்து பேசினார் அவைத்தலைவர் அரிமா டி தியாகராஜன் கூட்டத்தை நடத்த அமைச்சரவை செயலர் அரிமா ராஜேஷ் பொருளாளர் அரிமா குமரகுரு சேவைகள் தலைவர் அரிமா சக்கரவர்த்தி ஜிஎம்டி மாவட்ட தலைவர் பரமசிவம் முக்கிய பணி ஆற்றியவர்கள் பசுமை திட்டமாக மாணவர்கள் சிட்டுக்குருவி கூடுகள் கியூஎம்சி கல்லூரியில் வண்ணத்துப்பூச்சி பூங்கா கல்வி மருத்துவ உதவிகள் சிறார் புற்று நோய் மருத்துவமனை உதவிகள் செய்யப்பட்டன முன்னாள் ஆளுநர்கள் பலரும் கலந்து கொண்டார்கள் விழாவின் இறுதியாக நன்றி கூறினார் எல் மாவட்டம் சென்னையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது பல இருக்கின்றன பல பகுதிகளில் நாங்கள் மக்களுக்கு தேவையான தேவையானவற்றை தேவையான நேரத்தில் தேவையான அளவுக்கு நாங்கள் செய்கிறோம் என்பதனை மற்ற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய மாவட்ட ஆளுநர்கள் தங்கால் என்ற அளவிற்கு அதற்கு மேலாக மக்களுக்கு பல சேவைகளை செய்து வந்துள்ளார்கள் அந்த வகையில இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைச்சரவையை பதவியேற்புள்ள நடத்தி கொடுத்தது எங்களுடைய பன்னாட்டு இயக்குனர் நயன் மகேஷ் அவர்கள் முக்கிய விருப்பவர் முதன்மை செயலாளரும் கமிஷனர்

அதனை திட்டமிட்டிருக்கின்றோம் இதற்காக திரளாக வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு இந்த பதவியேற்பு விழாவில் நாங்கள் வருகின்ற ஆண்டுகளில் மக்களுக்கு தேவையான அளவிற்கு தேவையான இடங்களில் தேவையான முறையில் கண்டிப்பாக சேவை செய்வோம் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கின்றோம் பதினைந்தாவது ஆண்டு அமைச்சரவை பதவியேற்பு இன்றைக்கு மிக சிறப்பாக நடந்து வருகின்றது மாவட்ட ஆளுநராக அவர்கள் அர்ப்பணிப்போடு சேவைகள் என்ற ஒரு காரக மந்திரத்தோடு இந்த ஆண்டு தொடங்கி பல சேவைகளை இந்த மாவட்டம் சென்னை மாநகருக்கு அளித்துக் கொண்டிருக்கின்றது என்னுடைய அமைச்சரவை பெருமக்களும் மிக சிறப்பாக செயலாற்றி இந்த ஆண்டு ஒரு சிறந்த ஆண்டாக த்ரீ டுவெண்டி ஃபோர் எல் வரை என்ற வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்